ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாக்கோலம், நான் வந்து இங்கே kolam போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாக்கோலம் வந்து நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இதுக்கு வந்து நான் என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பச்சரிசி, நான் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சது பச்சரிசி. இந்த மாதிரியான ஒரு குட்டி மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஜாதிபத்திரி, அப்புறம் கொஞ்சமாக வந்து வெட்டிவேர், இது எல்லாமே வந்து நான் பவுடரை ஃபார்மாக பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து ஜவ்வாது பொடி. இந்த ஜவ்வாது பொடி கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பன்னீர். இது எல்லாமே சேர்த்து நம்ம மிக்சியில் வந்து ஒரு நல்ல லிக்விட் கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெயிலில் காய வைக்கலாம். நான் இப்போ இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். இப்போ ஊற வச்ச அரிசி எல்லாமே வந்து நம்ம மிக்சியில் போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் சும்மா கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணால் போதும். இதுக்கு வந்து இவ்வளோ தான் அளவு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நமக்கு வந்து எந்த அளவுக்கு வாசனை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அதை போட்டோன்னா போதும், ஆட் பண்ணால் போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜவ்வாது. அடுத்தது பன்னீர் வந்து நம்ம அரைச்சிட்டு கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நான் இதை வந்து அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் இதை அரைச்சிட்டேன், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு நம்ம இட்லிக்கு மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை அரைக்கும்போது இப்போ எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு நல்ல வெயிலில் வந்து காய வைக்கணும். நான் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் வந்து இருக்கிற மாவு எல்லாமே இப்படி நம்ம ஊற்றிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு வந்து 2 நாளைக்கெல்லாம் நமக்கு மாக்கோலை கட்டி ரெடி ஆகிடுங்க. வெயிலில் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் வந்து நான் ரெடி பண்ணி வச்சது. இதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன kolam போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த அளவுக்கு ஒரு சிறிய கட்டி போட்டாலே போதுங்க. சின்னசாக அழகாக kolam போடலாம். இதுக்கு வந்து நம்ம கையிலேயே கூட இலை கோலமாக இழுக்கலாம். கையில் வந்து kolam போட வராது அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு சின்ன காட்டன் துணி எடுத்து வச்சுக்கிட்டு அதை டிப் பண்ணி அதுலேயும் நம்ம வந்து kolam போடலாம். இப்போ நான் உங்களுக்கு சின்னசாக kolam போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக kolam வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இந்த அரிசி மாவு கோலப்பொடி நம்ம வந்து அந்த கோலை கட்டி ரெடி பண்ணியிருக்கிறது வந்து நம்ம வீட்டினுடைய தலைவாசலுக்கு முன்னாடி வந்து டைல்ஸ் எல்லாம் நம்ம ஒட்டியிருப்போம், அந்த இடத்துல போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்து நம்மளுடைய Poojai அறையில் தினமுமே காலையில் வந்து சின்னதாக ஒரு kolam போடும்போது அது ஒரு நல்ல விசேஷமான பலனை கொடுக்குதுங்க. நான் இப்போ வந்து ஒரு 1 மந்த்தாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வீட்டில் இருக்குது. இப்போது அது இல்லாமல் வீட்டில் வந்து வெளிவாசல் மண் தரையில் வந்து நம்ம பச்சரிசியை ஊற வைக்காமல் அப்படியே பவுடர் ஃபார்மாக அரைச்சி அதில் நம்ம kolam போடும்போது அது ஒரு நம்ம வந்து எறும்புகள் சாப்பிட்றதுனால அது ஒரு ஜீவகாருண்யமாகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.